Okay, time start now. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை எம் கே சி ஸ்பாட்டன் சார்பாக கொங்கையா சுவாமி துணையோடு பொன்னழகி அம்மன் துணையோடு வீரபத்ரன் அவர்களது வீரகாலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை நான் கட்ட அடக்கிய என்ற ஒரே நோக்கத்தோட ஆடுகளத்தை அலங்கரி சேரும் சிறுகுடி நாடு மேல வளவு கருப்பர்கள்.
மதுரை மாவட்டம் மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு வடமாடு புகழ் ஜாம்பவான் பட்டம் ஏற்ற மேல வளவு கருப்பர்கள் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவது காலையும் சிறந்த காலை.
இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக வடமஞ்சி வீரர்கள் ஆட்ட நாயகன் அரிட்டாபட்டி காட்டுதாச என்கின்ற துணை சார்பு சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அதனை சிறப்பு பரிசு பெறுவர் கொம்பால் மிரட்டுகின்ற காலையா.
அதை வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா?
அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சின்னடக்கி அம்மன் சூரகுண்டு சார்பாக சேரும் சிறுகுடி நாடு அட்டப்பட்டி கோபி கார்த்திக் மனோஜ் அவர்களது ரூபி காலை. அந்த காலையினதற்காக கீரணிப்பட்டி ஸ்ரீ நத்த காளியம்மன் உள்ள வீரர் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து வீட்டன பரிசு சிறப்பு பரிசு பெற சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களின் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலையா?
அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காலையா?
ஒன்பது நண்பர்களா?
கட்டுடல் மேடியா?
கருநிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயாதந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வருங்களமல்லா வீரர்களை வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கை காண்டு வருத்திருந்து வாப்போ.
நல சோரா சிறு வேலை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு நிலைநாட்டீரா?
காலையோ
இல்லை கால எர்களா என பொறுத்திருந்த பார்ப்பா.
சீக்கிரங்க
கை தட்டுங்கள்,
வெல்வது யார்? அப்ப மைக் செட்டு சவுண்டுங்க.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், சீட்டை கதிரி வேலை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விடு. அப்ப மாட விட்டுங்க, போய் அது மாட விட்டுங்க. நடந்து முடிந்த சுற்றில் மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு வடமாடு புகழ் மேலவளவு கருப்பர்கள் வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிப்பு. சூரகுண்டு சின்னடிக்கு அம்மன் சூரகுண்டு சார்பாக சேரும் சிறுகுடி நாடு சேரும் சிறுகுடி நாடு அட்டப்பட்டி கோபி கார்த்திக் மனோஜ் அவர்களது ரூபி காலை. அந்த காலையின் எதிர்வதற்காக கீரணிப்பட்டி ஸ்ரீ நத்த காளியம்மன் வீரர்கள். ரூபியா லூப்பியா அந்த காலைக்கு எதிர்ப்பதற்காக கீரணிப்பட்டி ஸ்ரீ நத்தகாளியம்மன் குழு வீரர்கள். அதனை தொடர்ந்து அரு அறிவுமலை அம்மாச்சி துணையோடு அறிவுமலை அம்மாச்சி துணையோடு பிரேம் அவர்களது அனாதை காலை. அந்த காலைக்கு எதிர்ப்பதற்காக மதுரை மாவட்டம் வீரபாண்டி நவீன சேர்வு நினைவுகுழு வீரர்கள். அதனை தொடர்ந்து மதுரை மாவட்டம் மேலூர் நகர் முன்னாள் திராவிட முன்னேற்ற கழக இளைஞர்களின் அணி துணை அமைப்பாளர் மதன்ராஜ் நினைவாக இருபத்தி ஐந்து வார்டு கவுன்சிலர் மனோகரன் அவர்களது வீரமாண்டி காலை நினைவாக வல்லவன் காலை. அந்த காலை என்பதற்காக மதுரை மாவட்டம் ஒத்தவீடு ஏபிசி ஒத்தவீடு அப்பு பிரெண்ட்ஸ் கிளப் வீரர் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க.